கோவை மாவட்டம் பொள்ளாச்சி மனநல காப்பகத்தில் இருந்து மாயமான இளைஞர் கொன்று புதைக்கப்பட்டதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. மகாலிங்கபுரம் முல்லைநகர் பகுதியில் யுத்திர சாரிட்டபிள் ட்ரஸ்ட் என்ற பெயரில் தனியார் காப்பகம் செயல்பட்டு வருகிறது. மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள், மாற்றுத்திறனாளிகள், முதியோர்கள் என ஏராளமானோர் வசித்து வரும் இந்த காப்பகத்தில் வருண்காந்த் என்பவர் கடந்த 3 மாதங்களுக்கு முன்பு அனுமதிக்கப்பட்டார். சோமனூர் பகுதியை சேர்ந்த வருண்காந்த் மாற்றுத்திறனாளி என கூறப்படுகிறது. காப்பகத்தில் இருந்து ஆழியார் பகுதிக்கு சிலர் சுற்றுலா அழைத்து செல்லப்பட்டதாகவும், கடந்த 12-ஆம் தேதியன்று வருண்காந்த் மாயமானதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் மாயமான இளைஞரை தேடி பல்வேறு பகுதிகளில் தேடி பார்த்த காப்பக நிர்வாகத்தினர் ஆழியார் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இதற்கிடையே வருண்குமாரின் தந்தை ரவிக்குமார் என்பவர் மகனின் மரணத்தில் மர்மம் இருப்பதாக புகார் அளித்திருந்தார். இதையடுத்து விசாரணை முடுக்கிவிடப்பட்ட நிலையில் மாயமானதாக கூறப்படும் வருண்குமார் காப்பகத்தில் வைத்தே அடித்து கொலை செய்யப்பட்டதாக அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. 12-ஆம் தேதியன்றே கொலை செய்யப்பட்ட வருண்குமாரின் உடல் நடுப்புணி பி நாகூரில் உள்ள தோட்டத்தில் புதைக்கப்பட்டதாக மருத்துவர் ஒருவர் தெரிவித்துள்ளார். அவர் அளித்த தகவலின் பேரில் போலீசார் நடுப்புணி அருகே உள்ள நாகூர் தனியார் தோட்டத்தில் இளைஞரின் சடலத்தை தேடி வருகின்றனர்.